நான் ஒரு காணொளி பார்த்து கொண்டிருந்தேன். சொல் எப்படி நம்முடைய வாழ்க்கையை செதுக்குகிறது, அது எப்படி நம்மை வெட்டுகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் குழந்தைகளை, எங்க வீட்டுல வேலைக்காரம்மா என்னை பார்த்து சொல்லுச்சு, என் பொண்ணு ஓவரா வாயாடுறா, அவளை உங்களை மாதிரி பேச்சாளர் ஆக்கிடலாம்னு நினைக்கிறேன்னு. நான் சொன்ன வாயாடுறவங்க எல்லாம் பேச்சாளர் ஆக முடியாது. பேச்சாளர் ஆகிறதுக்கு வாதாடணும். வாதாடுறது வேற, வாயாடுறது வேற. சண்டை போடுறவங்க எல்லாம் பேச்சாளர் கிடையாது. ஆறு கோடி பேர் பேசுறாங்க, ஆயிரம் பேர் தானே பேச்சாளர்கள். பேச்சை ஆளணும், அவங்க தான் பேச்சாளர். நான் சமீபத்தில் ஒரு காணொளியை பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு அம்மா வந்து நிக்கிறாங்க. இங்கே நிறைய பேர் இந்த பேச்சை கேட்பதற்கான தகுதியுடன் இருக்கிறீர்கள். அதனால் இந்த இந்த கருத்தை கேட்பதற்கு, பேச்சை அல்ல கருத்தை கேட்பதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றம் நிகழ்கிறதா என்று பாருங்கள். இன்றிலிருந்து, இதோ இந்த வினாடியிலிருந்து. அந்த அம்மா வந்து க்ளோஸ்டு நெக் ட்ரெஸ் பண்ணியிருக்கு, ஒரு கோட் போட்டிருக்கு, முடி இப்படி பாதியா வெட்டியிருக்கு, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு, ஒரு கொடி இருக்கு. அந்த அம்மா இந்த உலகத்துக்கு பேசுது, கோடிக்கணக்கான மக்களுக்கு பேசுறாங்க. அவங்க பேசினாலும் அது கோடிக்கணக்கான மக்களுக்கு போய் சேரும். நின்னு பேசுறாங்க. அவங்க பேசுற அந்த காணொளியில அந்த மூன்று நிமிட அந்த செய்தி இருக்குல்ல, அதை மட்டும் சொல் எப்படி நம்மை பாதிக்கும் என்பதற்காக மட்டும் சொல்லிவிட்டு போகிறேன். டேக்கவேன்னு ஏதாவது இருக்கணும்ல. ரசித்தோம், கைத்தட்டினோம். யார் நல்ல பேச்சாளர் தெரியுமா? பேசிவிட்டு போறவங்க இல்ல, பேசி முடித்ததற்கு பிறகும் உங்களுக்குள் யார் பேசிக்கொண்டே இருக்கிறாரோ அவர்தான். சுக்கியாலாம் அந்த கேட்டகரி, நமக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பார். என் பேச்சை கேட்டு நிறைய பேர் இப்ப வாசல்ல கூட சொன்னாங்க, உங்க பேச்சை கேட்காம நான் தூங்குறதே இல்லை மேடம். பல நாட்களா எனக்கு ஒரு டவுட்டு, தூங்க வைக்கவா பேசுறேன்? உலகம் கசக்கி வீசுகின்ற பொழுது உனக்கு நீதான் நீ ராணி, உனக்காகத்தான் சூரியன் உதிக்கிறது, நாளை உலகம் காத்திருக்கிறது, நிறைவாக தூங்கு, நாளை பார்த்துக்கொள் என்று என்னுடைய பேச்சு அவர்களை மனச்சலனத்தை அமைதிப்படுத்தி தூங்க வைப்பதனால் அப்படி சொல்கிறார்கள். அந்த பெண் சொல்லுகிறாள், என் பெயர் அப்படின்னு பெயர் சொல்லிட்டு சொல்றா. மூணு விஷயம் சொன்னாங்க. என் என் அம்மா பெயர் ஷியாமளா, என் தாத்தா பெயர் கோபாலன், என் அம்மா என்னை ஐந்து வயது முதல் பன்னிரண்டு வயது வரைக்கும் தாத்தா வீட்டிற்கு அழைத்து செல்வார். என் தாத்தா ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி. அவர் காலையில் வாக்கிங் போவார். நான் ஐந்து வயதில் இருக்கின்ற பொழுது முதல் அவரோடு நானும் வாக்கிங் போகிறேன். அவர் பேசிக்கொண்டே போவார் தன் நண்பர்களுடன், ஓய்வு பெற்ற நண்பர்களுடன். நான் அவரை பார்த்து கொண்டே போவேன். இப்படி சொல்லுது அந்த அம்மா. அப்பனா எந்த துணுண்டு பாருங்க.
நான் பார்த்து கொண்டே போவேன். அப்பொழுது அவர் பேசுவார், மக்கள் எவ்வளவு நல்லவர்கள், அதிகாரம் என்பது எவ்வளவு சிறந்தது, மக்கள் ஊழலற்ற ஆட்சிக்கு ஏன் உரியவர்கள், இந்த இயற்கை எவ்வளவு அற்புதமானது, இதை எப்படி பேண வேண்டும், மக்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், இது எல்லாம் தான் ஆர்டர் என்று அவர் பேசிக்கொண்டே வருவதை நான் கேட்பேன். அடுத்த இருபது ஆண்டுகள் சிவில் சர்வீஸ்ல நான் ஆர்வம் கொண்டேன். அந்த வார்த்தைகள் என்னை செதுக்கியது, எனக்குள் உள்ள தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அப்புறப்படுத்தியது. நான் அப்படியே வளர்ந்தேன். இதோ நாற்பது ஆண்டுகள் என் வாழ்க்கையில் என் தாத்தாவினுடைய கடைசி மூச்சு ஒலிக்கின்ற வரைக்கும் ஆன என்னுடைய இந்த அடுத்த நாற்பதாவது ஆண்டு காலத்தில் நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். நான் நிற்பதற்கு என் தாத்தாவின் சொற்கள் காரணம். என் பெயர் கமலா ஹாரிஸ். நான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக இருக்கிறேன் சொன்னாங்க அந்த அம்மா. நான் இங்க என்ன குறிப்பு தெரியுமா? அந்த தாத்தா தான் பேத்திக்கிட்ட பேசவே இல்லை, யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுனது அந்த குழந்தை கேட்டு இருக்கு. இதுதான் என்னுடைய செய்தி. நாம் நேரடியாக பேசுவதல்ல, நாம் பேசுவதை அடுத்தவர்கள் கேட்கின்ற நிலைமையில் இருந்தாலும் அதுவும் அவர்களுக்கு வாழ்தான் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொன்னேன். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஆர்கியூ பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப ஆர்கியூ பண்றவங்களை நான் பார்த்திருக்கேன். ஒரு வயதிற்கு பிறகு ஆர்கியூ பண்றதை நிறுத்திட்டு ஆமா இல்ல அவ்வளவுதான். அறிவு இருக்கா? இருக்கு. நீ சொல்ற விஷயத்துல இல்ல, கத்துக்கிறேன். கோபப்படுறதே இல்லை இப்பெல்லாம். ரொம்ப சுலபமா இருக்கு வாழ்க்கை. ஏனென்றால் முன்னால் பேசுகின்றவர் யார் என்பதனை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது சொற்களின் அடர்த்தி நமக்கு புரிந்து போகிறது.